சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னை பற்றி தவறாக பேசுகிறார்கள் என்றால் அவரை பற்றி யோசிப்பதை விட அவர்களை விட்டு விலகுவது உன் வாழ்க்கைக்கு நல்லது. உனக்குத்தான் தெரிந்துவிட்டதே அவர்கள் உன்னை எல்லோரிடமும் தவறாக கேலியாக கிண்டலாக பேசுகிறார்கள் என்று. பிறகு அவரிடம் பேசி உனக்கு என்ன ஆகப் போகிறது? உன்னை யார் ஒதுக்குகின்றார்களோ, யார் தவறாக பேசுகின்றார்களோ அவரை விட்டு விலகுவதே உன் வாழ்க்கைக்கு நல்லது. ஒன்றை மட்டும் புரிந்து கொள், அடுத்தது என்ன நடக்கும் என்று பயந்து வாழாதே. என்ன நடந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என்று துணிந்து வாழு. மற்றவர் பேசுவதெல்லாம் உன் காதில் கேட்காது. நம்மளை யாராவது ஏதாவது சொல்லி விடுவாரோ என்று தானே ஒவ்வொரு காரியமும் செய்கிறோம். அப்படியே பேசும் பொழுது இந்த உலகம் இப்படித்தான் என்று விட்டுவிட்டு உனக்கு என்ன சரியாக இருக்கிறதோ அதை மட்டும் யோசித்து உன் வாழ்க்கையை நீ செயல்படு. எல்லாமே நல்லாகத்தான் நடக்கும். இந்த உலகத்தில் எதற்கும் தடை கிடையாது. மக்கள்கள் தான் பேசுகிறார்கள். இந்த மனிதர்களுக்கு எந்த ஒரு வேலையில் கிடையாது. உன் வாழ்க்கையை எப்படி தடுக்கலாம், நீ எப்படி முன்னேறாமல் இருக்கலாம் என்று யோசிக்கலாமே தவிர நீ நன்றாக இருக்க வேண்டும் என்று ஒரு முறை கூட நீ யோசித்தது இல்லை. உன் வாழ்க்கையில் நீ அடுத்த கட்டத்திற்கு நகர்ந்தாக வேண்டும். அடுத்தது என்ன நடக்க வேண்டும் என்று யோசிக்கலாம். உன் முயற்சியை நீ செய். ஒவ்வொரு நாளும் உனக்கு அவ்வளவு அழகாக இருக்கும். நீ நிச்சயமாக சந்தோஷமாக வாழ்வாய். இனி உன் சாய்பாபாவின் ஆசீர்வாதத்துடன் உன் வாழ்க்கை இனிமையாக இருக்கும். தைரியமாக இரு. எப்பொழுதும் உன்னுடன் நான் இருப்பேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.